ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மதுரையில் நடந்த மகாநாடு வந்து மிகப்பெரிய வெற்றி. ஏற்கனவே நம்ம கூட அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த பக்தி மாநாடை பார்த்து திமுக அரசும் சரி, அவங்களுடைய கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் சரி அரண்டு போய் இருக்கிறாங்கங்கிறது நிதர்சனமான உண்மை, நமக்கு நல்லாவே தெரியும். இப்படி இந்துக்களெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளை வந்து கவுத்திடுவாங்களே, எப்படி இருபத்தாறில் ஆட்சிக்கு வர்றது அப்படிங்கிற ஒரு கவலையில் திமுக அரசு ஸ்டாலினும் இருக்கிறாங்க. அதில் வந்து நமக்கு மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக அவங்க பயப்படுறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதனால தான் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இந்துக்கள் எங்கே ஒன்று சேர்ந்து நம்மளை கவுத்திடுவாங்களோங்கிற பயத்தில் ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறது நிஜம். அதாவது இந்த திமுகவோட லட்சணம் என்னென்னா, எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது உலகத்தமிழ் மாநாடு நடத்தினார். அப்போது இவன் இந்திரா காந்தி பிரதமராக இருந்ததுனால அவரை கூப்பிட்டு நடத்தினார். அப்படி நடத்தும்போது கருணாநிதியும் முன்னாள் முதலமைச்சருங்கிற ஒரு எண்ணத்தில் அவரையும் அவருக்கும் பத்திரிகை அனுப்பிச்சாங்க. ஆனால் அவர் நமக்கு தான் தெரியுமே, அவருடைய ஒரு கெ கெட்ட புத்தி நமக்கு தெரியும். ஏன்னா நடத்துகிறவர் எம்ஜிஆர். அப்போது அந்த உலகத்தமிழ் மாநாட்டில் எம்ஜிஆரை தான் முன்னிறுத்தப்படுத்துவாங்களே தவிர மற்றவங்கள கண்டிப்பாக முன்னிறுத்த மாட்டாங்கங்கிறது தெரிஞ்ச விஷயம். அதனால் அவர் என்ன செஞ்சிட்டார், புறக்கணிச்சிட்டார் போல. அப்புறம் ஜெ ஜெயலலிதா அம்மா வந்து தஞ்சாவூரில் அவங்க ஆட்சியில் உலக தமிழ் மாநாடு நடத்தினாங்க. நரசிம்மராவ் அப்போ வந்து பிரதமராக இருந்தார், அவரை கூப்பிட்டு நடத்தினாங்க. அப்போவும் ஏகப்பட்ட வரவேற்பு, தமிழ் அறிஞர்களெல்லாம் வரவழைச்சு பாராட்டினாங்க அம்மா. அப்போ கூட இவர் போகலை. ஏன்னா அவருக்கு தான் மற்றவங்களை பாராட்டும்போது நம்ம எப்படி இருக்கிறது, நம்ம பிரதானமாக இருக்கும்போது நம்ம விழா நடத்தினா நம்மளை நாலு பேர் அந்த வாலி மாதிரி கவிஞர்களை வச்சு பேர் என்ன பொன் பொன் பொன்முடியா பேர் என்ன வைரமுத்து மாதிரி ஆட்களை வச்சு நல்லா நம்மளை பற்றி புகழ்ந்து பேச வைக்கலாம். இது வந்து ஜெயலலிதா நடத்தும்போது இவருக்கு என்ன ப மரியாதை கிடைக்கும்? அதனால் என்ன செஞ்சிட்டார், அவரும் மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் இவர் ஆட்சிக்கு வந்தார். அப்போ இவர் என்ன செஞ்சாருன்னா உலகத்தமிழ் மாநாடு நடத்தினார். அதில் வந்து எல்லாத்துலேயும் தன் தன்னுடைய குடும்பத்தை தான் முன்னிலைப்படுத்தினார். முன் வரிசையில எல்லாம் அவங்கள தான் அமர வச்சார். உலக தமிழ் மா உலகத்தமிழ் மாநாடுன்னு பேரே தவிர கருணாநிதி குடும்ப மாநாடாக தான் அது நடந்தது. யாரையும் மதிக்கலைங்கிறது ஒரு பேச்சு இருந்தது. வெளிநாட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்து தமிழ் அறிஞர்களை சரியானபடி நடத்தலை அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருந்ததுங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுதான் இவங்களுடைய லட்சணமே தவிர மற்றபடி ஒரு நாள் இவங்க திருந்த போகிறதில்ல. இவங்க வந்து இந்துக்களுக்கு விரோதி. சிறுபான்மையர்கள் ஓட்டு எங்கே நம்மளை விட்டு போயிருமோன்னு பயத்தில் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ அதுக்கும் வேட்டு வைக்கிறதுக்கு யார் வந்துட்டா? விஜய் வந்துட்டார். அவர் ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறதுனால இது வரைக்கும் திமுகவுக்கு போயிட்டு இருந்த கிறிஸ்தவ ஓட்டு இனிமேல் விஜய்க்கு மாறிடும். அதனால் அதுலேயும் அவங்களுக்கு கலக்கத்தில் தான் இருக்கிறாங்க. என்றைக்கு இந்த திமுக ஆட்சி ஒழிஞ்சு தமிழகத்துக்கு நல்லது நடக்குமோ, எப்படா விடிவு காலம் வரும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் காத்திருக்கிறாங்கங்கிறது நிஜம். நாமளும் அதே மாதிரி தமிழக மக்களான நம்மளும் என்ன செய்வோம், காத்திருப்போம். இருபத்தி ஆறில் சாவு மணி திமுகவுக்கு அடிக்கணும். அது மட்டும்தான் மக்கள் மனதில் இருக்குது. அது கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கு மதுரையில் நடந்த முருகன் மாநாடே சாட்சி. அதே முருகர் அதை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.